ஓம் சக்தி பராசக்தி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ பத்தொன்பதாவது சித்தர் ஐயா அவதாரம். இந்த அவதாரங்கிறது சாமி ஒரு குடையில் ஆட்சி செய்வது அப்படின்னா சாமி, இந்த ஒரு குடைங்கிறது சாமி இந்த உலக மக்களையே அனைவரும் ஒன்று சேர்த்து இணைத்து இறைவன் ஆட்சி. அதுதான் சாமி இந்த உலக மக்களை அனைவரும் காக்கதான் சாமி இறைவனோட ஆட்சியே. இந்த ஆட்சி மக்கள் நல்லா உயிரினங்கள் நல்லா நல்லா இருக்கணும் தான் சாமி இந்த இறைவனே இந்த அவதாரமே. அதுதான் கல்கி அவதாரம் பாங்க சாமி. இப்போ சாமி இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோலாம் பார்த்தேன் சாமி. இப்போ வந்து அந்த வீடியோல எல்லாம் என்ன ப பண்ணிட்டு இருக்கிறாங்களா சாமி, ஆட்சிங்கிறது சாமி அரசியல் என்பது ஒரு சாக்கடை என்பாங்க. ஏ அரசியலெல்லாம் போனால் சாக்கடையிலேயே போய் விழுகுறோம்பாங்க சாமி. சாக்கடைங்கிறது சாமி எங்கே உருவாக்கப்பட்டது? இந்த சாக்கடைங்கிறது எங்கே யாரால உருவாக்கப்பட்டது? இது அந்த சாக்கடைங்கிறது சாமி இந்த மாயே என்ற ஒரு அரக்கன். இந்த அரக்கன் தான் சாமி இது உருவாக்கப்பட்டது. இந்த மாயேங்கிற ஒரு மனசை என்ன பண்ணி மக்களை வந்து இந்த சாக்கடையை வந்து எப்படி வந்து உருவாக்கி மக்கள் மனசுல கொண்டு போய் வச்சிருக்கிறாங்கன்னா சாமி, இந்த சாக்கடை வந்து சாமி அந்த மாய அரக்க சாக்கடை இந்த மாய ஆசைகளை காட்டி தான் சாமி அந்த சாக்கடையை உருவாக்கினான். மனிதர்களுடைய மனங்கள் என்ன, எப்படி இருக்குது, எப்படி இவங்களை ஏமாத்தலாம், எப்படி இந்த உலகத்தை நம்ம ஆளணும், எப்படி இந்த உயிரினங்களை துன்புறுத்தணும், இந்த உலகத்தை நம்ம எப்படி வந்து இந்த உலகத்தை அழிக்கலாம், இது எல்லாமே சாமி இப்படி உருவாக்குனது தான் சாமி இந்த மாயங்கிற ஒரு அரக்க சாக்கடை. இந்த சாக்கடை மனது நம் மனிதனோட மனமலை எங்கே போய் விழுந்துச்சு சாமி? மாயங்கிற ஒரு ஆசைங்கிறதுனால விழுந்ததுனால அது சாக்கடையில் போய் விழுந்துருச்சு சாமி. இந்த மனிதனோட மனம் சாக்கடை ஆனதுனாலதான் சாமி இந்த இறைவனோட அவதாரமே. ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும்போது சாமி மனிதர்கள் தன் பிறப்பு என்ன, நம்ம எதுக்கு பிறந்திருக்கிறோம், எதுக்கு எதுக்கு இந்த பூமியில வந்து பிறப்பு எடுத்திருக்கிறோம், இது எல்லாமே தன்னை வந்து உணராம சாமி இவங்க வந்து மாயங்கிற ஆசையை ஒரு சாக்கடையில் விழுந்தெல்லாம் சாமி இந்த நிலைக்கு வந்துடுறாங்க. இந்த ம மனிதரோட உயிரினோட ஒரு அந்த உயிரோட மதிப்பு தெரியாது. இந்த மாதிரி சி சின்ன வயசுல பாலியல் இந்த வந்து அந்த ப காமத்தால் இந்த காம அரக்கனுங்க இவனுங்கெல்லாம் சாமி உங்களுக்கு நல்லது எது கெட்ட, ஏன்னா இவன் மனம் மனிதனோட மனமே சாக்கடையாயிருச்சு சாமி. இந்த மனிதனோட மனம் சாக்கடையானா இந்த உலகமே சாக்கடை தான். இந்த உலகமே சாக்கடையா மாறிடும். இதனால சாமி இந்த சாக்கடை சுத்தம் செய்ய வந்து மனம் முத மனம் ஒரு சாக்கடை சாமி சுத்தம் செய்யதான் சாமி ஐயா அவதாரம். இந்த மனிதனோட மனம் சாக்கடையை வந்து சுத்தம் செஞ்சாவே சாமி இந்த உலகமே தூய்மை பூமியா மாறும் சாமி. இந்த சாக்கடை விழுந்த மனிதர்களுக்கு மனம் விழுந்ததுனாலதான் சாமி காக்க தான் ஐயா வராரு. இது சுத்தம் தான் செய்ய வராரு சாமி. இந்த ஆன்மீகத்தை போய் சில ம சீலர்கள் வந்து சாமி இந்த ஆன்மீகத்தையே கொண்டு போய் க சாக்கடையில் வந்து கலக்கிறாங்க. இது வந்து சாமி ஒரு யூடியூப்பில் நான் பார்த்தனால சாமி இது போடாதீங்க, அரசியலும் போது ஒரு சாக்கடை இதில் போய் சேர்க்காதீங்க அப்படின்னு சொன்னேன் சாமி. இது வந்து அந்த ஐயா எனக்கு கொடுத்த விளக்கம், இது சாக்கடைங்க உங்க வீட்லயோ உங்க இல்லறத்துல இந்த சாக்கடை வந்து இங்க சுத்தம் செய்வீங்களா செய்ய மாட்டாங்களான்னு கேட்க கேட்டாரு. இதுக்கு வந்து அவருக்கு வந்து நான் வந்து ஏன் அவர் வந்து மனசை புண்படுத்தணும், அதுக்காக சாமி அவருக்கு இந்த இதுலயும் இந்த என்னோட பதிலும் இதுல இருக்கும். எதனா எதுக்காக இந்த பதில் நான் கொடுக்கணும் சாமி, முத வந்து சாமி நம்ம மனம் சாக்கடை ஆனதுனாலதான் சாமி சாக்கடையில் கொண்டு போய் ஆன்மீகத்தை கலக்கிறோம். இந்த ஆன்மீகங்கிறது சாமி புனிதமானது. இந்த புனிதமான இதுல வந்து சாமி நிறைய போலிகள் வந்து சாமி இதை வந்து சாக்கடையா மாத்த ஆரம்பிக்கிறாங்க. போலி சாமியார்கள், போலிகள், இது எல்லாமே சாமி சாக்கடையா மாத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் சாமி இவங்களை போலி அந்தணர்கள் கொட்ட மொழியும் சில போலிகள் எல்லாம் வெளி வருவாங்க, இது எல்லாமே இந்த உலகத்துக்கு தெரியும் அப்படின்னு வந்து நம்ம கோரக்கரையா கோரக்கரையா அந்த பாடல் நூல்ல சாமி எழுதியிருக்கிறாரு. இது வந்து இந்த அரக்கன்கிற ஒரு அரக்கன்கள் அரக்கைகள் இந்த உலகத்துல சாமி இவங்க வந்து இந்த மாயங்கிற ஒரு மாயங்கிற ஒரு கட்டம் அமைச்சுதான் சாமி இந்த உலகத்தை ஆண்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம மனம் தெளிவான சாமி இந்த நல்ல சாக்கடை எது, நல்லது எது, கெட்டது எதுன்னு தெரிய ஆரம்பிக்கும். முதல் சாமி நாம வந்து மனதை தூய்மையா வச்சிருக்கணும். தூய்மையா இருந்தாதான் சாமி நல்லது எது கெட்டது எது இது எல்லாமே நம்மளால உணர முடியும். நம்ம ஏ நம்ம பிறப்பு என்ன, இது எல்லாமே ஒவ்வொரு மனிதனாக உணர முடியும். இந்த ஆன்மீகம் சமிசி ஆன்மீகம் தான் சாமி இது வந்து நம்மளால உணர முடியும். இது இப்போ போலிகள் உள்ள வந்தனால சாமி இது மனிதனோட உண்மையான தெளிவா வந்து புனிதத்தன்மை வந்து அடைய முடியறதில்ல. புனிதத்தன்மை அடைஞ்சிட்டாங்களா சாமி இது வந்து மனம் தூய்மை அடைஞ்சாவா போகுது, புனிதத்தன்மை அடைஞ்சாவா போகுது சாமி. நம்மளுக்கு எது வேணும், எது தேவை, எது தேவையில்லாதது, எது வந்து நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நம்மளுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். இந்த மனங்கிறது சாமி ஓட விட்டோம். ஓட விட்டு என்ன பண்ணிருந்து சாமி சாக்கடையில் விழுந்தது சாமி. நான் ஒரு காலத்துல சாமி சாக்கடையில தான் இருந்தது. அரசியல் ஒரு சாக்கடை, இந்த உலகத்தோட மக்கள் எல்லா மனநிலை இது எல்லாமே அதுக்குள்ள நான் இருந்ததான் சாமி அந்த சாக்கடையில் விழுந்து இறைவான் நம்ம ஐயா சிவபெருமான் இறைவன் பாதத்துல சரணாகதி, என் தாய் ஆதிபராசக்தி பா பாதத்தை சரணாகதி அடைஞ்சினால சாமி அந்த சாக்கடையிலிருந்து நீந்து வந்து இப்ப இந்த உலகத்தை பார்க்கும்போது மனிதரோட மனமே எல்லாமே சாக்கடையா போய் ஆயிடுச்சு.
ஏன்னா அதை உருவாக்குனது அதுதான் மாயை. இந்த மாயைங்கிற ஒரு சாக்கடையில் விழுந்தனால தான் சாமி மனித இல மனித இனத்தையே இது எல்லாமே சாமி அழிக்க பார்க்கறான் அந்த அரக்கன். இந்த அரக்கன் கொடி கொடியை தான் முதல் சாமி இந்த ஜ- ஜாதி மதம், இந்த எந்நாடு எம்பு என் உலகம் எம் இது எல்லாமே சாமி ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கும் கட்டமைத்து வச்சிருக்கிறான். இந்த கட்டமைப்புல தான் சாமி மனிதரோட மனம் அந்த சாக்கடையில் விழுந்தனால சாமி எல்லாமே எனது எனதுன்னு உருவாக்கி வச்சு உருவ ஏற்றி வச்சிருக்கிறான். இந்த உருவங்கிற சாமி அந்த மனம் வந்து எனது எனதுன்னு வரும்போது அவன் வந்து தன்னை மனதையே வந்து சாக்கடையில் போய் விழுந்துருது. இந்த சாக்கடையில் விழுந்தனால சாமி அவன் வந்து தன் பிறப்பு என்ன ஏது என்னன்னு தெரியாம சாமி மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து சாமி பத்தொன்பது சித்தர் ஐயா அவதாரம் அழிவில்லா தலைவன் ஒரு குடையில் ஆட்சிங்கிறது இந்த உலகத்தையே ஒன்று திரட்டி ஒரே இறைவன் ஆட்சிக்காக தான் சாமி ஐயா அவதாரம் எடுத்திருக்கிறாரு. இது வந்து சாமி அரசியல் ஒரு இதில் வந்து கொண்டு போய் இது இப்படி இருக்குமா அப்படி இருக்கணும் இந்த இது எல்லாம் வந்து இந்த புனிதத்தன்மை அவ ஐயனோட அவதாரத்தை வந்து புனிதமான அவதாரம், மக்களை புனிதப்படுத்த வந்த ஐயா அவதாரம். இந்த கங்கையில சாமி இப்ப சாக்கடையில் விழுந்து எடுத்து கங்கையில எடுத்து கொ- கழுவுதான் வந்திருக்கிறார் அந்த மனதை. அந்த கங்கை புனித புனிதமாக்குனதான் சாமி மனம் புனிதம் அடைஞ்சாதான் நம்ம பிறப்பு என்ன இறைவன் யாரு நம்ம எல்லாமே உணர முடியும். இது உணர வைக்க தான் சாமி ஐயா வந்து சித்தரையா அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரமே அதுக்கு தான். மாயேங்கிற ஒரு மனம் சாக்கடையில் விழுந்தது. அந்த சாக்கடையை மனத்தை மனிதனோட மனம் சாக்கடை முத வந்து சுத்தப்படுத்த ஐயா வர்றாரு சாமி. இதுக்கு தான் சாமி இந்த அவதாரமே. இந்த அவதாரம் ஐயா எடுத்து இந்த உலக மக்கள் எல்லாத்தையும் காக்க தான் சாமி ச- ஐயா வந்து அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்தை வந்து அதை வந்து க- அசுத்தப்படுத்தாதீங்க. இந்த அரசியலில் கொண்டு போய் சேர்த்தி அசுத்தப்படுத்தாதீங்க. இது எல்லாமே சாமி மனிதர்கள் சாமி இறப்பு பிறப்பு முடிஞ்சு போன கதைகள், அவங்க இப்படி இவங்க இது எல்லாமே சாமி முத நீ யார் உணர், இந்த அவதாரம் என்ன எது முத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. கொண்டு போய் அரசியலை சேர்த்து வச்சுட்டு இது எல்லாமே அசுத்தப்படுத்திடாதீங்க. நீங்கள் அசுத்தமாக இருந்ததுனால இதை வந்து புனிதமான ஒரு ஆ- சித்தரை அவதார அவதாரத்தை கொச்சப்படுத்துறீங்க. இது வந்து தயவு செய்து செய்யாதீங்க. இந்த அவதாரம் வந்து இப்போ நான் இந்த உலக மக்களை காக்கதான் சாமி, இந்த உலக அழிவிலிருந்து காக்கதான் ஐயா அவதாரம் எடுக்கிறாங்க. அது இதுன்னு சொல்லி சாமி அசுத்தப்படுத்தாதீங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு நல்ல பதிவாக கொடுக்கணும் சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம்.